Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
S PROMAXல சூப்பராக இன்கம் வந்துட்டுருக்கு. ஸோ நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிட்டு வராங்க. ஸோ பிஸ்னஸ் பிளானை பாருங்கள், அட்டகாசமாக மக்களுக்கு பிடிச்ச பிஸ்னஸ் கான்செப்ட் இது. ஓகேவா? ஸோ மதுரை கம்பெனி 500 ரூவா பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா 10 ரூபா சம்பாதிக்கலாம். 2500 ரூவா பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா 50 ரூபா சம்பாதிக்கலாம். 6000 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா 100 ரூபா சம்பாதிக்கலாம். 9950 பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா டெய்லி 50 ரூபா சம்பாதிக்கலாம். ஒரு சின்ன வீடியோ பார்க்குற டாஸ்க் தான். இதை வந்து ஆட்களை சேர்க்கணுன்ற கட்டாயம் கிடையாது, ரெஃபர் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபா வரைக்கும் உங்கள் சீலிங்கை உயர்த்திக்கலாம். சரிங்களா? 10 ரூபாலேருந்து 5000 ரூபா வரைக்கும் உயர்த்திக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் அந்த செல்ஃப் இன்கம் சம்பாதிக்கலாம். ரெஃபர் பண்ணிங்கன்னா அதிகமான இன்கம். சரிங்களா? ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்துக்கும் வந்து நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து புது கம்பெனி தான். நவம்பர் மாதம் தீபாவளிக்கு அப்புறமா தான் ஸ்டார்ட் ஆச்சு. அற்புதமாக இப்போ வந்து பிக்கப் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளை அந்த WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லா டீட்டெயிலும் அனுப்புகிறோம். சரிங்களா? 500 ரூவா பிளானுக்கு மட்டும் ப்ராடக்ட் எதுவும் நமக்கு தர மாட்டாங்க. 2500 ரூவா பிளானில் நமக்கு வந்து ஏர்பட்ஸ் வாங்கிக்கலாம். ஏர்பட்ஸ் வேணாம் அப்படின்றவங்க நமக்கு வந்து அந்த கேஷ்பேக் 250 ரூபா கேஷ்பேக், welcome cashback தராங்க, அது வாங்கிக்கலாம். ஸோ 6000 ரூபா பிளான்லேயும் அதே மாதிரி தான் ஸ்மார்ட் வாட்ச் வாங்கிக்கலாம். அப்படி வேணான்றவங்க, ஸ்மார்ட் வாட்ச் வேணான்றவங்க 600 ரூபா அந்த welcome bonus வாங்கிக்கலாம். அதே மாதிரி தான் 9950 பிளான்லேயும் அந்த smart watch, gold size smart வாட்ச்லாம் வாங்கிக்கலாம். அது வேணான்றவங்க 9950 ரூபா, சாரி 950 ரூபா கேஷ்பேக் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேர் வந்து ஆஃபீஸ் விசிட் பண்ணி ப்ராடக்ட் வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாமே ஏர்பட்ஸு, ஸ்மார்ட் வாட்ச்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இப்படி வாங்குறது நல்லது. ஏன்னா நம்ம கொரியர் அனுப்பிச்சி விட்றாங்க. சம்டைம் வந்து ஹேண்டிங்கில் கொரியருக்காங்க டேமேஜ் பண்ணிடுறாங்க. அதாவது சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா வாங்க மாட்றாங்க. அதாவது கொரியர் பர்சன்ஸ்லாம் வந்து கால் பண்ணுறாங்க, கால் அட்டன் பண்ண மாட்றாங்கன்ற கம்ப்ளைண்ட் நிறையா வந்துட்டுருக்கு. ஸோ நேரடியாக வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு போனால் பிரச்சனையே கிடையாது. நிறைய மக்கள் வந்து அந்த பர்மிஷன் ஆஃபீஸ் நம்பருக்கு அதுக்கு வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, இந்த டைமில் வாங்க சொல்கிறாங்க, வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. சரிங்களா? ஸோ ஸ்டாக் இருந்துச்சுன்னா வர சொல்லுவாங்க, வந்து வாங்கிட்டு மதுரை சரௌண்டிங்கில் உள்ளவங்களாம் நேரடியாக போய் வாங்கிக்கிறது நல்லது. ஸோ பாருங்க, நிறைய இதெல்லாம் வந்து ப்ராடக்ட் வந்துச்சு, நமக்கு கொரியர்லாம் வந்துச்சு, நமக்கெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. ப்ராடக்ட்லாம் அட்டாசமாக இருக்குது, எல்லாம் டச்சு நமக்கு வந்து வித்தியாசமாக இருக்குது. பயன்படுத்தும் போதே சூப்பராக வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய மக்கள் வந்து நேரடியாக விசிட் பண்ணி வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க.
ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கவே. அதே மாதிரி ப்ராடக்ட்டு கொரியர் மூலமாக வாங்கினவங்களாம் நமக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்ருக்காங்க, சரிங்களா? ஸோ இவங்களாம் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக வாங்கி பயன்படுத்தி நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னவங்க. ஸோ ஏர்பட்ஸ் நான் வாங்கினா நல்லாவே இருக்குது, சூப்பராக குவாலிட்டி நல்லா இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பயன்படுத்தும் போது, அவ்வளோதான். ஆனால் சூப்பராக அருமையாக இருக்குது. ஸோ இவங்க கொரியர் வந்தது அதெல்லாம் அந்த கவரோடு எடுத்து நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் வந்து இத்தனை ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்காரு, நிறைய ஐடி போட்டு வந்து வாங்கியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா 9950 ரூபாய்க்கு இந்த ரெண்டுமே வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து 6000 ரூபா பிளானுக்கு இது வந்து கிடைக்கும். இது வந்து 2500 பிளானுக்கு இது ஒன்று வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ நிறைய மக்கள் இதெல்லாம் வந்து கொரியர் எடுத்து விட்டு மக்கள் வந்து அனுப்பி விட்டது. அந்த இது பேமெண்ட் ப்ரூஃப் குரூப்பில் பேமெண்ட் ப்ரூஃபும் போடுவாங்க, நமக்கு வந்து நேரடியாக வந்து அமுச்சும் விடுவாங்க. இப்போ பாருங்க, இவர் வந்து ஏர்பட்ஸ் வந்துச்சுன்னு சொல்லி போட்டிருக்காரு. இப்போ இந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து வாங்கிட்டு வராங்க, நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸ்லேயும் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயும் லிங்க் கொடுத்துட்டுங்க. மறக்காமல் கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிடுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு எனக்கு மறக்காமல் WhatsApp பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. நிறைய மக்கள் கால் பண்ணி ஒரு சில இதெல்லாம் பண்ணுறதுனால அன்வான்ட் கால்லாம் வந்துட்டுருக்கு, அதை அட்டன் பண்ணுறதில்ல, சரிங்களா? அதனால் WhatsApp மட்டும் பண்ணுங்கள். WhatsAppல் உங்களுக்கு தேவையான டீட்டெயில் எல்லாமே நான் அனுப்பிச்சி விட்ருவேன். அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கட்டாயம் கிடையாது, இது எல்லாமே ஆன்லைன் பிஸ்னஸ்னாவே ஓன் ரிஸ்க்கு தான், அதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா கம்பெனியோட எம்டி நம்ம கிடையாது, நம்ம நல்ல வருமானம் தந்துட்டுருக்கோம், நல்ல கம்பெனின்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நமக்கும் கம்பெனி எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது. ஆனால் கம்பெனி எம்டி வந்து கேரண்டி கொடுக்குறாரு, 5 வருஷம் 10 வருஷம் ரன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம கீழே எல்லாம் ஜாயின் பண்ணுறவங்களுக்குலாம் தெளிவாக சொல்லியாச்சு, எல்லாம் உங்களுக்கும் நான் சொல்லிடுறேன், ஜாயின் பண்ண போகிறவங்களுக்கும் நான் சொல்லிடுறேன். எல்லாமே ஓன் ரிஸ்க், ஆன்லைனில் ஓன் ரிஸ்க் எடுத்து வரவங்க மட்டும் வாங்க, இல்லைனா தயவு செஞ்சு நீங்கள் ஜாயின் பண்ண வேணாம், ஓகேங்களா? நமக்கு வந்து அந்த ஓன் பிஸ்னஸ் பண்ணாவே நம்ம வந்து லட்சங்களை முதலீடு போடணும். இது வந்து லோ இன்கம் லோ பேக்கேஜ் தான் நம்ம போடுறோம். ஸோ லோ பேக்கேஜில் ஒரு தொழில் பண்ணி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. லோ பேக்கேஜில் நம்ம இன்கம் எடுக்க போகிறோம், ஓகேங்களா? ஒரு நாள் செலவு தான் நமக்கு வந்து, பண்டிகை காலம் வந்தால் ஒரு நாள் செலவு தான். ஸோ அதனால் பயன்படுத்திக்கோங்க. ஓன் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். கம்பெனி நல்லா செயல்படும். கம்பெனி செயல்படுற வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டான சர்வீஸை உங்களுக்கு கொடுத்துட்ருப்போம். உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை வந்து நாங்கள் கம்பெனிகிட்ட போய் சேர்க்க முடியும். ஸோ இந்த அப்ளைன் பண்ணக்கூடிய சப்போர்ட்ஸ் எல்லாமே நாங்கள் பண்ணி தருவோம், சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்குது. மறக்காமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு எனக்கு WhatsApp பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடிக்கடி உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வந்து வரும், சரிங்களா? ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.